பேக்கிங் எல்லாம் சூப்பராக இருந்தது. தனித்தனியாக வச்சு பண்ணி கொடுத்துருந்தாங்க.
கோவில்பட்டியிலேருந்து உழவன் உணவகம் சொல்லி நல்ல சிறப்பாகவும் சுவையாகவும் அளவும் சரியாகவும் டேஸ்ட்ல முன்ன பின்ன இல்லாமல் நல்லா அருமையாக இருந்தது.
chickenbiriyani ரொம்ப அருமையாக இருந்தது. chickenbiriyani, ஒரு முட்டை, அது போக பிரெட் அல்வா, தால்சா எல்லாமே நல்லா சூப்பராக பேக் பண்ணி கண்டெய்னரில் நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கொம்பையா. கோவில்பட்டியில் வந்து உழவன் உணவு உலகம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சிருக்கோம். அதில் வந்து காஃபி ஷாப்பும் இருக்குது. அது வந்து காஃபி அண்ட் ரீசார்ஜ் அப்படிங்கிற ஒரு ஃப்ரான்சைசி வந்து coffee shop, coffee, tea, snacks அதுக்கு வச்சிருக்கோம். ஃபுட் ஐட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா உழவன் உணவு உலகம் அப்படிங்கிறதுல நம்ம அது என்னென்ன வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஸ்பெஷல் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா chickenbiriyani. இந்த chickenbiriyani வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் 11:30க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். 8:30 9 o'clock வரைக்கும், ஈவினிங் வரைக்கும் நம்ம வந்து திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருப்போம். காலியாக காலியாக போட்டுக்கிட்டே இருப்போம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு 3 தடவை நம்ம வந்து போடுறோம். இது வந்து நம்ம வந்து கேஷுவலாக ஆரம்பித்தோம். ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். மக்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மக்களோட டேஸ்ட் நமக்கு புரிஞ்சுது, மக்களுக்கு வந்து எங்க டேஸ்ட் புரிஞ்சுது. சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு இது நல்ல ஒரு பிராண்டடாக அது வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டாங்க மக்கள். நாங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு மக்களோட தேவையை பூர்த்தி பண்ற மாதிரி ரேட்டு, டேஸ்ட், குவாலிட்டி எல்லாமே வந்து நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சோம். இன் பிட்வீன் டைம்ல வந்து இந்த 6 months டைம்ல வந்து நமக்கு கஸ்டமர் வருவாங்க இல்லையா, கடைக்கு அடிக்கடி வந்து சாப்பிட்ற கஸ்டமர்ஸ் வந்து சின்ன சின்ன ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு 10 பிரியாணில இருந்து 100 பிரியாணி வரைக்கும் நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. அதை நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் ஒரு கஸ்டமர் வந்து ரெகுலராக சாப்பிட்ற ஒரு கஸ்டமர் வந்து இந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கு. குவாலிட்டி, டேஸ்ட், நீங்கள் அப்ரோச் பண்ணுற விதம், கஸ்டமரை வந்து ரிசீவ் பண்ணுற விதம், நீங்கள் பேசுகிற விதம் எல்லாமே வந்து ஒரு நல்லா ஒரு பிஸ்னஸ் மேனுக்குள்ள மென்டாலிட்டி உங்கள்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு ஒரு ஆர்டர் நம்ம தரலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆர்டர்னா ஒரு 100 பிரியாணி கொடுப்பாருன்னு நினைச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 1000 பிரியாணி பண்ண முடியுமான்னு கேட்டாரு. நான் கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருந்தது. இருந்தாலும் நமக்கு முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருந்ததுனால பண்ணுவோன்னு சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னா எங்க பண்றதுன்னு கேட்கும்போது திருநெல்வேலியில் பண்ணணும்னாரு. அடுத்த ஒரு ஷாக்கு. ஏன்னா நம்ம வந்து கோயில்பட்டில தான் பண்ணிட்டு இருக்கோம் 6-7 மாசமா, திருநெல்வேலியில் வந்து பண்ணணும்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஓகே அதுவும் நம்ம வந்து முடியும் அப்படிங்கிற கான்செப்ட்ல பண்றோம்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து டைம் கொடுத்தாரு. அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ரேட் ரேட்லாம் நம்ம வந்து பேசணும். ரொம்ப கம்ஃபர்டபுள் ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்தோம். அவங்களுக்கும் அது ஓகே. இப்போ அவங்க வந்து டேஸ்ட் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால நீங்க தான் வந்து பண்ணணும்னு சொல்லி நம்மளை கட்டாயப்படுத்துறதுனால நம்ம திருநெல்வேலிக்கு இப்போ வந்து வந்தாச்சு. இப்போ திருநெல்வேலி தான் இருந்து பேசிட்டு இருக்கோம். இதான் நம்மளோட இது டீ, இது வந்து பிரெட் ஆம்லேட், இது வந்து நவதானி லட்டு, இது வந்து பக்கெட் பிரியாணி. விசேஷம் என்னன்னு சொன்னா பக்கெட் பிரியாணி வந்து இது வரைக்கும் நம்ம கொடுக்கல. இந்த இங்கே தான் நம்ம வந்து கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். அதான் அந்த பக்கெட் பிரியாணி. பக்கெட்லாம் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம். இதே பிராண்டு இதே மாதிரி இதெல்லாம் நம்ம கொடுக்க போறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த திருநெல்வேலியில வந்து நமக்கு நிறைய கடைகள் அவங்களுக்கு இருந்திருக்கும். இருந்தாலும் நம்மளை செலக்ட் பண்ணி இங்க வர வச்சிருக்காங்க. அதுக்கு உண்டான அவங்க எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பை வந்து நம்ம பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம வந்து தேவையான எல்லா ஜாமானும் வாங்கிட்டு தேவையான லேபர்ஸும் கொண்டு வந்து சரியான டைமில் அவங்க நினைக்கிறத விட நல்லபடியாக நம்ம கொடுக்குறது பிளான் பண்ணி இந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம். இதே மாதிரி நம்ம நிறைய ஆர்டர் வந்து நம்ம வரும்னு எதிர்பார்க்குறோம். காரணம் என்னன்னா, நம்ம டேஸ்ட் கொடுக்குறோம், குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறோம், டைமுக்கு வந்து டெலிவரி பண்ணுறோம். அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக வந்து நமக்கு இதை வச்சு நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக டீ காஃபியும் நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணுவோம். அதுவும் இங்கே குடித்த மக்களுக்கு வந்து தெரியும். அது நம்ம வந்து இங்கே ஸ்டால் போட சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டீ, காஃபி, பிரெட் ஆம்லெட்டு, அப்புறம் வந்து நவதானிய லட்டு, தேன், நெய், இது மாதிரி ஐட்டம் வந்து கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் உழவன் அப்படிங்கிற பேர் வச்சுக்கிறதுனால கெமிக்கல் இல்லாத உணவுகளை கொடுக்கறது தான் நம்ம பிளான் பண்ணுறோம். இப்போ பிரியாணிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணுறது இல்லை. ஸ்பைசஸில் உள்ள டேஸ்ட் என்னவோ அந்த டேஸ்ட்டை வந்து நம்ம வந்து கொடுக்குறோம், அது போதும் அப்படிங்கிற கான்செப்ட் கொடுக்கறதுனால இதில் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு டேஸ்ட்டு, மக்கள் விரும்புகிற டேஸ்ட்டு, குவாலிட்டி அதை மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ அதனால வந்து நமக்கு அடுத்தடுத்த ஆர்டர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்கள் அதாவது kovilpatti மக்கள் ஆதரவு கொடுத்த மாதிரி திருநெல்வேலியில் உள்ளவங்களும் பக்கத்தில் உள்ளவங்களும் அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க டேஸ்ட் விரும்புகிற மக்களாக தான் இருப்பாங்க. அதை நம்ம கண்டிப்பாக வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி பண்ணுவோம். நம்ம பிரியாணிக்கு எப்பயுமே வந்து ஒரு பிராண்ட் அரிசி தான் யூஸ் பண்ணுறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட்டிங்கிற பிராண்டு. இது வந்து ஹை குவாலிட்டி பாஸ்மதி ரைஸ். இது வந்து நமக்கு ஏன் இதை யூஸ் பண்ணால் இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரெண்டாவது நல்ல அவுட்டன் கிடைக்கும், அந்த வேகிற தன்மை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதான் நமக்கு பெஸ்ட்டு ஃபார் பிரியாணி அப்படிங்கிறனால இதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து கொஞ்சம் விலை அதிகம் தான் இருந்தாலும் நம்ம அந்த குவாலிட்டி டேஸ்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தாரு சொன்னோம் இல்லையா, அது யாரும் இல்லை, இவர் தான். இவர் யாருன்னா my life style அப்படிங்கிற ஒரு global மார்க்கெட்டிங் கம்பெனியில் நேஷனல் லெவல் கோஆர்டினேட்டராக இருக்காப்புல. இவர் தான் நம்ம பிரியாணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த பிரியாணியை வந்து இங்கே kovilpatti மட்டும் இருக்கக்கூடாது, இது tamilnadu ஃபுல்லாக போகணும்னு சொல்லிட்டு முதல்ல நெல்லைக்கு நம்மளை கூட்டு வந்திருக்காரு.
கண்டிப்பா.
இவரை திருப்திப்படுத்த மட்டும் இல்லாமல் இவரை சார்ந்து இருக்கிறவங்களையும் திருப்திப்படுத்துறது தான் நம்மளோட முதல் வேலை.
Super, all the best.
வணக்கம், பேர் வந்து ரமேஷ். கோவில்பட்டி பகுதியிலேருந்து இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம் ஒரு ப்ரோக்ராமுக்கு. இங்கே அந்த ஈவெண்ட் உழவன் உணவகம் சொல்லக்கூடிய ஈவெண்ட்லேருந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தது. அதில் chickenbiriyani ரொம்ப அருமையாக இருந்தது. chickenbiriyani, ஒரு முட்டை, அது போக பிரெட் அல்வா, தால்சா எல்லாமே நல்லா சூப்பராக பேக் பண்ணி கண்டெய்னரில் நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சர்வீஸ் நல்லா அருமையாக இருந்தது. நல்லா நினச்சி பார்த்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் இருந்தது. நன்றி.
என்னோட பேர் ராஜா, ஊர் வாகைக்குளம் பக்கம். சாப்பாடு ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது பிரியாணி நல்லா இருந்துச்சு. பிரியாணி, அப்புறம் மோர் வெங்காயம், அப்புறம் அல்வா எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சாப்பாடில் எந்த ஒரு குறையும் இல்லை.
சார் வணக்கம் சார், நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இந்த புதிய ஒரு சகாப்தம் ப்ரோக்ராமுக்கு இங்கே வந்து லஞ்சு வந்து சாருங்க வந்து கோயில்பட்டிலேருந்து உழவன் உணவகம் சொல்லி நல்ல சிறப்பாகவும் சுவையாகவும் அளவும் சரியாகவும் டேஸ்ட்ல முன்ன பின்ன இல்லாம நல்லா அருமையா இருந்தது. தால்சா பிளஸ் லெக் பீஸ், முட்டை, அல்வா, தயிர் வெங்காயம் கொடுத்தாங்க. கண்டெய்னர் பாக்ஸ்ல நீட்டா ஒரு ஆள் நீட்டா சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நீட்டாகவும் தரமாகவும் சுவையாகவும் இருந்தது, சுத்தமாகவும் இருந்தது. மிக சிறந்த உணவகம் உழவன் உணவகம் ஃப்ரம் கோவில்பட்டி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நாகரத்னம். பந்தலகுடி பக்கம் அயன் கரிசல்குளம்ன்ற கிராமத்துல இருந்து பொன்னான வாய்ப்பு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட அந்த இஎம்பி அசோசியேட் சார்பாக புதியதோர் சகாப்தம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த மிஸ்டர் முத்துசாமி முத்துப்பாண்டி சாருக்கும் மிஸ்டர் இசைமுத்து சாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, மதிய உணவு லேட்டாக கிடைச்சிச்சு, இருந்தாலும் சூப்பரா அழகான முறையில இவ்வளோ அருமையான முறையில நாங்கள் வெளியில வீட்ல எல்லாம் சமையல் பண்ணி சாப்பிட்ருக்கோம். அப்படி ஒரு டேஸ்ட் கிடையாது. ஆனா அந்த இடத்துல அருமையான முறையில ஒரு உணவை கொடுத்த ஆல் டாப் லீடர்ஸ்க்கும் இங்க உள்ள அசோசியேட் பார்ட்னருக்கும் நல்ல ஒரு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் my life style.
என் பேர் வீரலட்சுமி. இந்த உழவன் உணவகத்திலேருந்து சாப்பாடு கொடுத்தாங்க, அருமையாக இருந்தது. நெட் பீஸ் இருந்தது, முட்டை இருந்தது, 2 எக் இருந்தது. அப்புறம் எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா தான் சாப்பாடு. ஸ்வீட் வச்சுருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்தது. எல்லாமே நல்லா தான் இருந்தது. பேக்கிங் எல்லாம் சூப்பராக இருந்தது. தனித்தனியாக வச்சு பண்ணி கொடுத்துருந்தாங்க. நிறைய சாப்பாடு சாப்பிட்டதுனால திருப்தியாகவும் இருக்குது, மன திருப்தியாகவும் இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். பேர் வந்து எஸ் முத்து. இதே கோவில்பட்டி தான். இந்திரா நகர் அப்படிங்கிற வந்து நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். My life style மார்க்கெட்டிங்கிற கம்பெனியில் கடந்த 10 ஆண்டுகளாக அந்த துறையில பயணம் பண்ணிட்டு இருக்கேன். நான் பொதுவாக கடையில் பிரியாணி சாப்பிடுவேன். சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. நம்ம கம்பெனியில் ப்ரோக்ராம் வைக்கும்போது இந்த மாதிரி சாப்பாடு தேவைப்படும். அதாவது ஜூலை 24ஆம் தேதி திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் வச்சு நேருஜி ஆடிட்டோரியத்தில் வச்சு ஒரு 1000 பேர் வச்சு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். அந்த ப்ரோக்ராம்ல வந்து சாப்பாடு தேவைப்பட்டுச்சு. அப்போ டக்குன்னு எனக்கு ஒரு ஞாபகம், நம்ம அன்னைக்கு ஒரு கடையில் சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லி உடனே அங்கே போய் அதோட ஆர்டரு கொடுத்தேன். இது வரைக்கும் 10 வருஷத்துல நிறைய ஃபுல் டைம் ப்ரோக்ராம் வச்சு மதியம் சாப்பாடுலாம் கொடுத்து பண்ணியிருக்கேன் நான். இந்த 10 வருஷத்துல 100% திருப்தி அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ பண்ண இடம் தான், அந்த கடை தான். கடை பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா உழவன் உணவு உலகம் சொல்லி இது நம்ம கோவில்பட்டியில் இருக்குது. நல்லா இல்லை அப்படிங்கிற வார்த்தை யாருமே சொல்லலை, எல்லாருமே ரொம்ப திருப்திப்பட்டாங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த 10 வருஷத்துல 1000 பேர்னா 1000 பேருக்கும் திருப்திப்படுத்தினது இதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னா, இந்த பிரியாணிக்கு நான் ஆர்டர் கொடுத்த கடை எங்க இருக்கு அப்படின்னா, நம்முடைய கோவில்பட்டியில கடலையூர் ரோடு போகிற வழியில ரவிக்குமார் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதுக்கு நேரா ஆப்போசிட்ல தான் நம்முடைய உணவன் உணவு உலகம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கடை இருக்குது. வாங்க, எல்லாருமே அந்த சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப தரமான ஒரு பொருள். நீங்களும் சாப்பிட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் சரி, நீங்க தைரியமா வந்து ஆர்டர் கொடுக்கலாம். நீங்க அதுக்கு முன்னாடி வந்து இங்க சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிட்டு ருசிச்சனால தான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். அது மாதிரி சாப்பிட்டது மட்டும் இல்ல, அங்க ஒரு 1000 பேருக்கு கொடுத்த ரிசல்ட் எனக்கு 100%, 100ங்கிறதோட 100க்கு 200% எனக்கு திருப்தியா இருக்குது. நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.